அல்லி அல்லி என சத்தமிட்டபடி ஓடி வந்தாள் அல்லிக்கொடியின் தாய் மல்லி. காட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த பொட்டைக்குட்டியை குள்ள நரி தூக்கிட்டு ஓடிடுச்சுடி, தேம்பி தேம்பி அழுதாள். த என்ன இப்போ சின்ன குழந்தையாட்ட தேம்பி தேம்பி அழுது தொலைக்கிற? அடிக்கொருக்கா நடக்கிற விஷயந்தானே. முந்தா நேற்று கூட பக்கத்து வீட்டு பாரிஜாதத்தோட கெடா குட்டியை தூக்கிட்டு ஓடிச்சு, அவ அழுதாளா? நோவு வந்து செத்து போச்சுன்னு நினச்சிப்பட்டு கம்மஞ்சோத்தை கரைச்சி சின்ன வெங்காயத்தை கடிச்சு வகுத்து நெப்பிட்டு வா. பருத்தி காட்டில் நாலு சாக்கு பருத்தியாகும், கொண்டு போய் சனிக்கிழமை சந்தையில் போட்டுட்டு அந்த காசுக்கு ஒரு பொட்டைக்குட்டியை வாங்கிட்டு வந்து போடலாம் என மகள் கூற கேட்டு சாந்தமானாள் அல்லி. அடுத்த நாள் சந்தைக்கு கொண்டு செல்ல பருத்தி மூட்டையை எடுக்க வண்டி ஓட்டி வந்த வண்டிக்கார மகன் ராசு மூட்டையை எடுத்து வண்டியில் ஒத்தை ஆளாக ஏற்ற முடியாததால் அல்லியை அழைத்தான். அருகே சென்றவளிடம் கைகோர்க்க கையை நீட்டினாள் அல்லி. முதலாவதாக வெட்கப்பட்டவளாக தயங்கினாள். சாக்கை தளவில் பிடிச்சா மூட்டை வழுக்கி போகும், கை கோர்த்தா டக்குன்னு மேலே ஓடிடும் என்றதும் வேறு வழியின்றி அவனது வலது கைக்குள் தனது இடக்கையை நான்கு மூட்டைகளையும் வண்டியில் ஏற்றிய உதவியவளுக்கு ஏனோ உதறலாக இருந்தது. உடல் நடுங்கியது. முதன் முதலாக ஒரு ஆணின் கைகளை பற்றியதுதான் காரணம். அப்போது ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்த அவளது தாய் மல்லி தனது மகள் ஒரு ஆணுடன் மூட்டைகளை வண்டியில் ஏற்றுவதை பார்த்துவிட்டு பதறியபடி அருகில் வந்தவள், கூப்பிட்டிருந்தா நானே வந்திருப்பேனே, அதுக்குள்ள வயசு புள்ள நீ எதுக்கு ஒரு வலுச பையன் கையை பிடிச்ச? ஏதாச்சும் எடக்கு தப்பா நடந்துருச்சுன்னா உங்க அப்பனுக்கு யார் பதில் சொல்லுவா? ஊர் உலகத்தில் வந்து உன்னை யார் பொண்ணு கேட்பா? தாய் கேட்ட கேள்விக்கு பதில் ஏதும் சொல்ல முடியாமல் உடல் நடுக்கம் நிற்காததாலும் ஓடி சென்று வீட்டிற்குள் படுத்து கொண்டாள். படுத்திருந்த அவளை மனம் படுத்திருக்க வைத்திருக்கவில்லை. எழுந்து ஜன்னல் வழியே வண்டிக்கார ராசு வண்டி ஓட்டிச் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தாள். இரவு தூக்கம் வராமல் தவித்தாள். ராசுவோடு கைகோர்த்து கொண்டு எங்காவது செல்ல வேண்டும் போல் இருந்தது. சந்தைக்கு சென்று பருத்தியை விற்றுவிட்டு ஆட்டுக்குட்டி வாங்கி வர தயாரான தந்தை மாரப்பனிடம் அப்பா என்று சொன்னாள். சொல்லு சாமி, சந்தையில் உனக்கு என்ன வாங்கியாரது என்று சொன்னவளிடம் நானும் வாரேன் என்றாள். நீ என்னத்துக்கு அங்கெல்லாம்? பொட்டப்புள்ள வீட்டில் இருந்தால் தான் மதிப்பு.
கண்ணாலம் கட்டிக் கொடுத்த பின்னால எங்க வேணும்னாலும் போகலாம்னு இப்போதைக்கு என்ன வேணும்னு சொல்லு, நானே வாங்கியாரேன். அது உங்களுக்கு வாங்கத் தெரியாது. நானே வந்து அளவு பார்த்து வாங்கியானும் என அல்லி சொல்வதை குறுக்கிட்ட தாய் மல்லி, அதெல்லாம் காட்டுக்குள்ள சுத்துற உனக்கெதுக்கு? வேலியில போற ஓணான மடியில போட்டு முடிஞ்சாளாம் சிரிக்கி. அந்த கதையெல்லாம் இருக்குது. உடம்புக்கு ஒத்த துணியை போடுறதுக்கு வழியை காணாம உள்ளோன்னு கேட்குதும் அதெல்லாம் டவுனில் படித்த கழுவாடுக போடுறது. நமக்கெதுக்கு நாகரிகமெல்லாம்? அப்படி வாங்கணும்னா என கூறிய தாயை முறைத்து பார்த்தாள். பருத்தி விற்பதை சாக்காக வைத்து ராசுவை இன்றே சந்தித்து விட வேண்டுமென திட்டம் போட்டாள். மகள் போடும் திட்டத்தை முறியடித்தபடியே குறியாக இருந்த தாய் மல்லி, என்ற சைஸு உன்ற உடம்புக்கு சரியா இருக்கும். உன்ற அப்பங்காரன் மச மசன்னு வியாபாரிக கேட்குற விலைக்கு பருத்தியை கொடுத்து போட்டு சொல்கிற விலைக்கு ஆட்டுக்குட்டியை வாங்கியாந்துருவாரு கேன கணக்கா. அதுக்காச்சும் நான் கூட போகிறது தான் தேவலை. நீ போய் சுள்ளிக்காட்டுக்குள்ளே ஆட்டை ஓட்டிட்டு போய் சித்த மேய்ச்சலுக்கு விட்டு போடு. சொல்லிப்புட்டேன் ஆமா என கூறிய தாயின் பேச்சை கேட்க முடியாதவளாய் திட்டமிட்டதை கிடப்பில் போட்டாள். மனிதர்கள் திட்டம் போட்டது சில சமயம் நடக்காமல் திட்டமிடாதது நடக்கும்போது விதி என நினைக்க வைத்து விடுகிறது. மனதிலிருந்து அழிக்க முடியாத சந்திப்பாக ராசுவின் நினைவிலேயே சாப்பிடக்கூட விருப்பமின்றி தாயின் மீது அளவு கடந்த கோபத்துடன் காட்டுக்குள் ஆடுகளை மேய்க்கச் சென்றாள் அல்லி. மாலை நேரம் வரை பசியை மறந்து காட்டிலேயே படுத்து உறங்கியவளை வேலிக்குள்ளிருந்த விஷப்பாம்பு தீண்டிவிட ஐயோ என அலறினாள். சற்று தொலைவில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த சிநேகிதி பாரிஜாதம் ஓடி வந்து விஷயம் அறிந்து சத்தமிட்டாள். பாதையில் செல்பவர்கள் ஓடி வந்தனர். அக்கூட்டத்திலிருந்த ஒரு வாலிபன் தன் இடுப்பு அரணாவில் இருந்த கத்தியை எடுத்து பாம்பு கடித்த இடத்தில் கீறிவிட்டு யோசிக்காமல் வாயை அவளது காலில் வைத்து ரத்தத்தை உறிஞ்சி எடுத்து துப்பினான். பின் காயத்துக்கு மேலே தனது துண்டை எடுத்து இறுக்கமாக கட்டு போட்டு விட்டான். கண் விழித்தவள் தனக்கு உதவுவது ராசு என தெரிந்ததும் மீண்டும் மயங்கினாள். மயங்கியவளை மார்பில் தாங்கி தோளில் போட்டபடி வைத்தியர் வீட்டிற்கு ஓடினார். வைத்தியரும் மூலிகைகளை அரைத்து குடிக்க கொடுத்து விட்டு வேப்ப மரத்தின் இலையின் பாடம் அடித்தவுடன் நினைவு திரும்பி எழுந்தவளை சந்தையிலிருந்து வந்ததும் கேள்விப்பட்டு ஓடி வந்த தாய் மல்லி வாரி அணைத்து கொண்டு அழுதாள். அங்கே தன்னை காப்பாற்றியவன் ராசு என அறிந்ததும் அவனை நேராக பார்க்க இயலாதவளாய் வெட்கப்பட்டவாறு தலை வீழ்ந்தபடியே கைகூப்பி வணங்கி நன்றி சொன்னாள். ராசுவின் மீது முன்பு இருந்ததை விட மனநெருக்கம் அதிகமானதை உணர்ந்தாள் அல்லி.
தைப்பொங்கலன்று தான் சிநேகிதிகளுடன் கும்மியடிக்கச் செல்ல அம்மா மல்லி அனுப்புவாள். அப்போது ராசுவை சந்தித்து வெட்கத்தை விட்டு பேசிவிட வேண்டும் என திட்டம் போட்டிருந்தாள். பொரிகடலையுடன் வீட்டில் தாய் மல்லி சுட்டு வைத்திருந்த முருங்கை கையிலேயே பொடித்து பொடித்து கலக்கி வைத்துக் கொண்டாள். தாவணி பாவாடை அணிந்து தேவதை போல் தெரிந்தாள். சிநேகிதிகளுடன் நான்கு மைல் தொலைவில் உள்ள அரச மரத்து விநாயகர் கோவிலுக்கு நடந்தே ஊர்க்கதை அளந்து கொண்டே சென்றனர். சென்றவுடன் முதலில் விநாயகருக்கு கொண்டு சென்ற பலகாரங்களை முன்வைத்து மூன்று சுற்று சுற்றி வந்து தோப்புக்கரணம் போட்டு வேண்டிக் கொள்ளும்போது ராசு நினைவில் வர கண்ணை மூடியபடி, அடுத்த வருஷத்துக்குள்ள ராசு என்னை தொட்டு தாலி கட்டி போட்டா நூற்றி எட்டு தேங்காய் ஈடுகாய் போறேன் என வேண்டி கண் திறந்தபோது ராசு அவள் முன் விநாயகரை வழிபட்டு கொண்டிருந்தவனை கண்டு வெட்கம் பிடுங்கி தின்ன கொலுசு சலக் சலக்கென ஒலிக்க அங்கிருந்து ஓடிச் சென்று மூச்சு வாங்க நின்றாள். சிநேகிதிகளும் குழப்பத்துடன் அவள் பின் ஓடி வந்து, ஏண்டி இப்படி தலை தெறிக்க ஓடி வந்த? கொஞ்சமில்ல விழுந்திருந்தேனா விநாயகருக்கு உண்ட தலை சிதற தேங்காயா ஆயிருக்கும் என்றாள் சிநேகிதி வள்ளி. அந்த வண்டிக்காரன் பையன் ராசு என்னை கட்டி பிடிக்கிற மாதிரி கிட்ட வந்தான். அதனால்தான் பயந்து ஓடி வந்துட்டேன் என்றாள் முதன் முதலாக பொய் சொன்ன அல்லி. அவன் கட்டிப்பிடிக்க வந்தானா? உன்னை அவன் கட்டிப்பிடிக்கணும்னு நீ நினைச்சியா? சீ போடி, நான் அப்படிப்பட்ட ஆளா? அவன் நீ சொன்னாலும் உன்னை கட்டிப்பிடிக்க மாட்டான். ஏன்னா அவனோட வருங்கால பொண்டாட்டி மாமன் பொண்ணு குத்துக்கல்லாட்ட நான் இருக்கிறப்ப பயம். அது மட்டுமில்ல, அவன் என்னை பார்க்கத்தான் இங்கே வந்திருக்கான். நான் கட்டிக்கிற இந்த பாவாடை ரவிக்கை தாவணியை அவன் சந்தைக்கு போன போது எடுத்துட்டு வந்ததுதான் என வள்ளி சொன்னதை கேட்டு அதிர்ந்த அல்லி அங்கிருந்து தனியாக ஓட்டமும் நடையுமாக வீட்டிற்கு வந்து வீட்டை சாத்தி கதறி கதறி அழுதாள். உயிர் சிநேகிதி வள்ளிக்கு பல வகையில் சாபம் கொடுத்தாள். தன் மனம் கவர்ந்தவள் தன் சிநேகிதியை கல்யாணம் செய்வதை நினைக்கவே முடியாதவளாய் பக்கத்தில் உள்ள கிணற்றில் ஓடிச் சென்று மனவேதனையோடு குதித்து விட்டாள். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாய் பார்த்துவிட்டு அலறியபடி ஓடி வந்து கூச்சலிட்டாள். அப்போது அவளை தேடி வந்த சிநேகிதி வள்ளியும் ராசுவும் இதை கேட்டு ஓடி வந்து செய்வதறியாது திகைத்த நிலையில் சற்றும் யோசிக்காமல் அல்லியை காப்பாற்ற ராசு கிணற்றில் குதித்து விட்டான். கிணற்றிலிருந்து தோளில் போட்டு அல்லியை தூக்கி மேலே ஏறி வந்த ராசு அவளை தரையில் படுக்க வைத்து நெஞ்சு பகுதியை அழுத்த குடித்த தண்ணீர் வாய் வழியாக வெளியேறியதும் கண் விழித்தாள். தன் முன்னே ராசு நிற்பதையும் அவன் தன்னை இரண்டாவது முறையாக காப்பாற்றியதையும் அறிந்து சுற்றிலும் பலரும் நிற்பதை மறந்து ராசுவை இறுக்கமாக கட்டிப்பிடித்து அவனது மார்பில் தலையை சாய்த்து கொண்டாள். அவனும் அவளது செயலை ஏற்றுக்கொண்டது போல் அவளது முதுகில் தட்டி கொடுத்து நம்பிக்கையை ஏற்படுத்தியதால் அல்லிக்கொடி மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சா லைக் மட்டும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.